இந்த அம்மா அப்பா வேற வேலை வேலைன்னு எங்கேயாச்சும் கிளம்பி போயிடுறாங்க. அப்படி என்னதான் வேலை அவங்களுக்கு? இது ஒரு வெறுப்புனா, இன்னைக்கு என்ன ஜனனி அக்கா பார்த்துக்க வராங்க, அது இன்னும் வெறுப்பு. சந்தியாத்த வர நைட்டு நான் எந்த தொல்லையும் பண்ணலன்னா என்னை படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேங்கிறாங்க. இவங்க நான் என்ன தப்பு பண்ணலன்னா கூட என்னை மாட்டி விட்டுருவாங்களே. ஸோ வேற வழியே இல்லை. அக்கிலுக்கு எப்படியாவது ஐஸ் வச்சு அவனை நம்ம கூடவே வச்சுக்கணும். ஏன்னா ஒரு குழந்தையா. அகில், அகில், அகில் எழுந்துட்டீங்களா செல்லம்?
என்ன இவ்வளோ பாசம்?
அக்காக்கு எப்பவுமே உன் மேல பாசம் தான்டா.
கனவு கூட இல்லையே. என்ன விஷயம் சொல்லு.
நம்மளை பார்த்துக்க ஜனனி அக்கா வராங்க. அவங்க ரொம்ப மோசம். அதனால நீ ஏன் பிச்சை கேட்டு எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும்.
மோசமா? அப்படி என்ன பண்ணாங்க?
அதுவா, அங்க இல்ல, இங்க பாரு.
அங்கேயே தான் ஒன்றும் தெரியலையே.
சரி நானே சொல்றேன் கேளு. அவங்க ஸ்நாக்ஸ் தர மாட்டாங்க, கேட்டதையும் வாங்கி தர மாட்டாங்க, வேலை வாங்குவாங்க, சில சமயம் அடிப்பாங்க.
என்னது அடிப்பாங்களா?
ஆமா ஆமா. அதனால நீ என் கூடவே இருக்கணும், நான் சொல்றது எல்லாத்தையும் கேட்கணும். ஓகேவா?
அக்கா நீங்க சொன்ன எனக்கு சரிதாக்கா.
A few moments later.
என்ன கதவு திறக்க போனவ இன்னும் காணும். ஒரு வேளை நான் சொன்னதை கேட்டு அடிச்சு அனுப்பியிருப்பானோ? போய் பார்ப்போம். அகில்,
அகில், அக்கா சொன்னா கேப்பல்ல?
நீ சொன்ன எனக்கு சரிதாக்கா.
ஷோ, சாப்பிடு.
அடப்பாவி.
ஏய் ஏய் ஏய்,
போடுற ஒன்று.
எதுக்கு இப்ப சண்டை போடுறீங்க?
ஒரு ஐஸ்கிரீம்காக என்னை ஏமாத்திட்டல.
அந்த அக்கா நல்லவங்க தான். நீ மோசமான என்ன ஏமாந்தால.
ஓ, இப்படிலாம் சொல்லி வச்சிருக்கியா? போன வாட்டி என்ன என்னென்ன பண்ண, இன்னைக்கு நீ எப்படி படத்துக்கு போறேன்னு நான் பாக்குறேன்.
அக்கா நான் போய் அப்படிலாம் சொல்வேனாக்கா? இவ சும்மா சொல்றாங்கக்கா.
இல்ல உண்மையாதான் உண்மையாதான்.
உனக்கு தெரியுமா?
இப்ப அமைதியா இருக்க போறீங்களா இல்லையா? அகில், நான் சொன்னா கேப்பல்ல?
அக்கா நீ சொன்ன எனக்கு சரிதாக்கா.
வா.
தம்பியோடைய ஆண் படைக்கு அஞ்சான்னு சொல்வாங்க. இப்போ தம்பியை பார்த்தே பயப்படுற நிலைமை வந்துச்சே. ச்சே.
அகில், ஆத்தோர இந்தா சாப்பிடு.
என்ன ஓவரா பண்றாங்க? சரி, நம்ம ஏதாச்சும் பண்ணுவோம். அக்கில், இந்தா, உனக்கு முட்டைனா ரொம்ப பிடிக்கும்ல?
இல்ல அக்கா எனக்கு லெக் பீஸே கொடுத்துட்டாங்க.
அக்காவா? அப்போ நான் யாருடா?
என்ன சென்டிமெண்டா பேசுறியா? அதெல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது.
உங்களுக்கு என்ன வந்துச்சு?
உனக்கு என்ன வந்துச்சு? என்ன எதிர்த்து பேசுற?
ஆ, நான் அப்படிதான் பேசுவேன்.
ஏன் எதிர்த்து பேசுற?
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
நான் காரணமா? நீ தான் காரணம்.
ஆமா, நீங்க தான், நீங்க தான்.
நிறுத்துங்க.
ஐயோ.